Hi friends, welcome to our channel Thilaga Style. Thirukarthigai வந்து வரப்போகுது. இப்போ பார்த்தீங்கன்னா திருக்கார்த்திகைக்கு விதவிதமான விளக்குகள் ரொம்ப வித்தியாச வித்தியாசமாக நல்லா கலர் கலராக எக்கச்சக்கமான விளக்குகள் வந்து வந்திருக்கு. முன்ன பார்த்தீங்கன்னா வெறும் ஒரே ஒரு மண் அகல் விளக்கு மட்டும்தான் உண்டு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான விளக்குகள்லாம் வந்து இருக்குது. ஆனால் அதெல்லாம் எப்படி அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரியலை. ஆனால் இப்போ நான் காட்டுற இந்த டிசைன் வச்சுருக்க அகல் விளக்கு மட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா வாங்கவே வாங்காதீங்க. ஏன்னா எதுக்குங்கிற காரணத்தை வந்து நான் சொல்கிறேன். நான் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு அகல் விளக்கு சேர்த்து அறுபது ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு செட்டாக ஒரு கவருக்குள்ளே தான் வந்து வச்சுருக்குறாங்க. நம்மளை வந்து ஓப்பன் பண்ணி கூட பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு அப்படியே நான் வந்து கடையிலேருந்து வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நான் வந்து விளக்கு கலெக்ஷன் வந்து போடணுங்கிறதுக்காக லைட்டாக வந்து ஓப்பன் பண்ணி ஒரே ஒரு விளக்கு மட்டும் எடுத்து அதை வந்து வீடியோ போட்டுட்டு சரி திருக்கார்த்திகை அன்னைக்கு வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வச்சுட்டேன். ஆனால் என் பொண்ணு வந்து இதை ஓப்பன் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு வந்து ஓப்பன் பண்ணுறா. ஒரு விளக்கு வந்து நம்ம தொடும் போதே டக்குன்னு வந்து பிஞ்சிருச்சு. பிஞ்சோடனே அதை வந்து நான் எடுத்து வந்து பார்க்குறேன், டக்கு டக்குன்னு வந்து உடையுது. ரொம்ப ஈஸியாக வந்து உடஞ்சிருது. ஒரு சாக் பீஸை உடைச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் இந்த விளக்கு வந்து ரொம்ப ஒரு ஈஸியாக வந்து இருக்குது. என்னடா இந்த மாதிரி வந்து இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாதாரண அகல் விளக்கு மண்ணில் செஞ்ச அகல் விளக்கு எடுத்து பார்க்குறேன். அதோட கலரும் இதோட கலரும் பாருங்கள் ரொம்ப வந்து வித்தியாசமாக இருக்குது. ஏன்னா இந்த பூ இந்த கலர் கோட்டிங் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு ஈரத்தன்மை வந்து இந்த விளக்கில் வந்து இருந்துக்கிட்டே தான் இருந்திருக்கு. அது தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் மேலே ஃபுல்லாக நமக்கு வந்து கோட்டிங் வச்சு நம்மளை வந்து ஏமாற்றிருக்காங்க. இந்த கலர் வச்ச அகல் விளக்கு பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அதை காயவே வைக்கல. அந்த காய வைக்காம அந்த மண்ணை வந்து செஞ்ச உடனே அதுக்கு மேலே வந்து கோட்டிங் வந்து பண்ணிட்டாங்க. அதே இந்த மண் அகல் விளக்கு பார்த்திங்கன்னா நல்லா காய வச்சு அதை வந்து சூடு வந்து பண்ணுவாங்க. சூடு பண்ணும்போது அது வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வந்து இருக்கும். அந்த மாதிரி எதுவுமே பண்ணாமல் வெறும் கலரை மட்டும் கொடுத்து நம்மளை வந்து ஏமாற்றிட்டாங்க. இதுலேருந்து நான் வந்து ஒரு பாடம் வந்து நல்லா கற்றுக்கிட்டேன். எதையுமே நம்ம வந்து அழகை வச்சு வந்து மதிப்பிடக்கூடாது அப்படிங்கிறத ஒரு பாடத்தை வந்து கற்றுக்கிட்டேன். ஏன்னா அந்த விளக்கு பார்த்திங்கன்னா வெறும் சாதாரண விளக்கு பத்து ரூபாய்க்கு நாலு விளக்கு வந்து தருவாங்க. இது ரொம்ப அழகாக இருக்கே, இது ஒன்று பதினஞ்சு ரூபாய், ஆனால் வாங்குவோமே அழகாக இருக்கேன்னு சொல்லிட்டு வாங்கினேன். வாங்கின உடனே அது வந்து உடஞ்சி போயிடுச்சு. சரி இதை வந்து தண்ணியில் வந்து ஊற போட்டு பார்ப்போம், தண்ணியில் ஊற போட்டால் என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பவுலில் வந்து தண்ணி எடுத்து இந்த விளக்கையும் வந்து ஊற போடுறேன். நம்ம சாதாரண மண் அகல் விளக்கு இருக்கா அந்த விளக்கையும் வந்து ஊற போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பத்து ரூபாய்க்கு நாலு வாங்கின ஒரு விளக்கை வந்து எடுத்து வந்து ஊற போடுறேன். சரி ரெண்டு தண்ணியில் வந்து இருக்கட்டும், ஏன்னா அகல் விளக்கு வந்து நம்ம தண்ணியில் வந்து ஊற போட்டதுக்கு அடுத்தானே வந்து விளக்கு வந்து ஏற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டையும் வந்து தண்ணியில் வந்து ஊற போட்டாச்சு. சரி நூறு அகல் விளக்கில் வந்து நம்ம விளக்கை வந்து ஏற்றி பார்ப்போம். ஏற்றி பார்த்தா என்ன ஆகுது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கிடணும்ல. தொட்டா உடஞ்சிருது, தண்ணியில் போட்டால் என்ன ஆகுங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். விளக்கு ஏற்றுறதுக்கும் என்ன விளக்கு ஏற்றுனா என்ன ஆகுது அப்படிங்கிறத வந்து பார்த்துடலான்ட்டு விளக்கை ரெடி பண்ணி வச்சுட்டு எண்ணெயும் திரியும் எடுத்துகிட்டு வர்றதுக்குள்ளே இங்கே பவுலை பார்த்தா ஒரு விளக்கு ரெண்டாயிடுச்சு. நான் கலர் தான் போகும்னு பார்த்தேன், கடைசி விளக்கே போயிடுச்சு. இதுலேருந்து நான் ரெண்டாவது பாடம் வந்து கற்றுக்கிட்டேன். ஏமாறுறவங்க இருக்கத்தனையும் ஏமாத்துறவங்க இருந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. நான் சொல்கிறது சரிதானுங்க. பத்து ரூபாய்க்கு நாலு அகல் விளக்கு வந்து வாங்குறதை விட்டுட்டு ரொம்ப அழகாக இருக்கேன்னு சொல்லிட்டு அறுபது ரூபாய்க்கு நாலு அகல் விளக்கு வந்து வாங்கினேன். எனக்கு இதுவும் வேணும், இதுக்கு மேலேயும் வேணும்.
எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் சரி, ஆளாக இருந்தாலும் சரி, அழகை மட்டும் வச்சு மதிப்பீடு வந்து செய்யாதீங்க. சரி, இப்போ ரெண்டு விளக்கு வந்து போயிடுச்சு. இப்போ மூணாவது விளக்குல எண்ணெய் ஊற்றி திரி போட்டு நம்ம வந்து விளக்கு வந்து ஏற்றி பார்த்துடலாம், எப்படி எரியுது அப்படிங்கிறத வந்து பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான். சரி, அது வந்து கரைஞ்சது கரைஞ்சிக்கிட்டே இருக்கட்டும், நம்ம வந்து விளக்கை வந்து ஏற்றி பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா விளக்கு வந்து ஏற்றிட்டேன். இது வந்து எவ்வளோ நேரம் எரியுது, இந்த விளக்கு வந்து இருக்கா, இதுக்கு இந்த விளக்குக்கு எதுவும் ஆயிடுச்சு அப்படிங்கிறத கொஞ்சம் நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்ப்போம். அப்பப்போ தண்ணியில் போட்ட விளக்கை வந்து எடுத்து எடுத்து பார்க்குறேன். இப்படி ஆயிடுச்சே, நம்ம வந்து இப்படி போய் ஏமாந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த டிசைன் வச்ச விளக்கு எல்லாமே இப்படி தான் இருக்குமா அப்படின்னு எனக்கு வந்து தெரியலை. ஆனால் நான் வாங்கின விளக்கில் வந்து இப்படி இருக்கே அப்படின்னு தெ உங்களுக்கு வந்து தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து இந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி கவர் போட்டு இருந்ததுன்னா நீங்கள் கொஞ்சம் யோசித்து வந்து வாங்குங்க. கவர் போடலைன்னா நீங்கள் வந்து டச் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு வந்து தெரியும். இப்போ நம்ம வந்து ஒரே ஒரு விளக்கு மட்டும் வந்து ஏற்றணும். அது வந்து ஒரு அரை மணி நேரம் வந்து ஆயிடுச்சு. இப்போ அந்த விளக்குக்கு என்ன ஆயிடுச்சு அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். விளக்கு வந்து நல்லா நின்று தான் எரியுது. அதேமாரி நம்ம கீழே வச்சோம்ல எதுலேயுமே வந்து எண்ணெய் கசிவு எதுவுமே இல்லாமல் டிசைனும் ரொம்ப அழியலை, நீட்டாக தான் வந்து இருக்குது. ஆனால் நான் தண்ணியில் ஊற போட்டேன்ல, அந்த விளக்கு பாருங்கள், தண்ணியோட தண்ணியாக கரைஞ்சே போயிடுச்சு. இந்த விளக்கு வந்து எந்த அளவுக்கு ஈரமாக இருந்ததுன்னா தண்ணியோட தண்ணியாக இந்த மாதிரி வந்து கரைஞ்சிருக்கும் பாருங்களேன். ஆக மொத்தத்தில் இந்த விளக்கை வந்து ரொம்ப பாதுகாப்பாக வச்சோம்னா நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பத்திரமா வச்சுருந்தாலும் எவ்வளோ நாள் வந்து இதுக்கு லைஃப் இருக்கும் அப்படிங்கிறது தெரில. பத்து ரூபாய்க்கு நாலு அகல் விளக்கு வாங்கி நாலு வருஷம் ஆகுது, இன்னைய வரைக்கும் நல்லா வந்து இருக்குது. ஆனால் இந்த அறுபது ரூபாய்க்கு வாங்கி ரெண்டே நாளையில் வந்து ரெண்டு விளக்கு போயிடுச்சு. இந்த மாதிரி விளக்கு வந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா யோசிச்சுட்டு நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், யாருக்கெல்லாம் யூஸாக இருக்குமோ அவங்களுக்குலாம் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.